கண்ணியமிக்க முஃமினீன்களே, குர்ஆன் ஷரீஃபின் வழியாக நமது உயிரினும் மேலாம கண் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் வழியாக சமூகத்தோடு இணைந்து வாழ்வதை மார்க்கம் மிக வலியுறுத்துகிறது. சமூகத்தோடு, மக்களோடு, உறவுகளோடு நாம் இணைந்து வாழ வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் என்பதை இஸ்லாம் மிக வலியுறுத்தி காண்பிக்கிறது. ஆனால் இன்று அந்த சமூகத்தோடு உள்ள உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. கல்யாணம்னா பழைய காலத்தில் பல நாட்கள் ஒரு வீட்டில் தங்கியிருந்து அந்த உறவுகள் கொண்டாடி ஒவ்வொருவரும் உரிமைகளை எடுத்துக்கொண்டு அந்த உணவு பரிமாற்றங்களிலிருந்து எல்லா காரியங்களிலும் சேர்ந்திருந்த நிலை என்பது மாறி இன்றைக்கி ஒரு மண்டபத்தை பிடிச்சி கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து எல்லாம் சேர்ந்து முடித்து ஒரு பழைய கிஃப்டை ஒரு துணியில் கொண்டு எதிலாவது சுற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் இன்றைக்கி அந்த காரியங்கள் முடிந்து போய்விட்டது என்ற ஒரு நிலை மாறி உறவுகளோடு சேர்ந்து சமூகத்தோடு சேர்ந்து வாழ்ந்திருந்த அந்த நிலைகள் என்பதெல்லாம் மாறி அதுக்கு பிறகு அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை, யாரும் சாதாரண உள்ள நுழைய முடியாத அளவுக்குண்டான ஒரு வலிமையான கேட்டு இப்படிப்பட்டது ஒரு நிலையெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு அந்தஸ்து போல் கருதப்படக்கூடிய ஒரு காலம். ஏன் நம்மளுடைய பக்கத்து வீட்டில் கூட யார் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, அவங்க பேர் என்ன என்பது உட்பட நமக்கு யாருக்கும் தெரியாது. உறவுகளுடைய பெயர்கள் தெரியாது. கீழக்கரையில் சமீபத்தில் ஜமாத்துல் அவனுடைய ஒரு மீலாது மாநாடு நடந்துச்சு. அதில் வளர்ந்து வரக்கூடிய இளம் பேச்சாளர்களை அதில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே பல இளைய உலமாக்கள் பேச வைக்கப்பட்டார்கள். அதில் இந்த வடகரையை சார்ந்த ஷாகுல் ஹமீது மௌலவி ஒரு ஆள் பேசும்பொழுது ஒரு கருத்தை சொன்னார். அவர் சொன்னார், இன்றைய வளர்ந்து வரக்கூடிய அந்த மௌலவிகள் இடத்துல, வளர்ந்து வரக்கூடிய தலைமுறை இடத்துல கஷ்டமான கணக்கு கேட்டால் சொல்லிடுவாங்க. கஷ்டமான ஏதாவது ஒரு விஷயத்தை இதை யார் கண்டுபிடிச்சா அது எப்படி இது எப்படின்னு கேட்டால் கூட அதெல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் உன்னுடைய தாய் மாமன் யாருப்பா, உன்னுடைய மைனி யாருப்பா, உன்னுடைய சொந்தத்தில் இவங்க பேர் என்ன, அவங்களுடைய நிலை என்னன்னு கேட்டால் தாய் மாமன் அப்படின்னா என்னன்னு கேட்குறான். அவங்களுடைய சொந்தமும் தெரியவில்லை, சொந்தத்தினுடைய பெயர்களும் தெரியவில்லை, அந்த உறவுகளை வளர்ப்பதற்குண்டான நிலையே தெரியவில்லை. அதனால் இன்னைக்குள்ள ஒரு நிலைகள் அப்படிங்கிறது சமூகத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த தொடர்புகள் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக இணைந்து வாழும் பொழுது மகிழ்ச்சி இருந்துச்சுன்னா அது ரெட்டிப்பாகும், சந்தோஷங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் ரெட்டிப்பாகும். ஏதாவது சிரமங்கள் இருந்துச்சுன்னா சமூகத்தோடு இணைந்து வாழும் பொழுது இந்த சிரமங்கள் பாதியாக குறையும். பகிரும் பொழுதும் மற்றவர்கள் ஆறுதல் சொல்லும் பொழுதும் அது பாதியாக குறையக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனி ஒரு வாழ்க்கை என்று இருக்குமானால், சமூகத்தினுடைய தொடர்பை விட்டு விட்டு உள்ள ஒரு தனி வாழ்க்கை என்று இருக்குமானால் பல்வேறு விதமான மன உளைச்சல்கள், நெருக்கடிகள் அந்த நேரத்தில் நல்லது மாதிரி தெரிந்தாலும் கூட அதற்கு அடுத்துள்ள நிலைகள் என்பது பல்வேறு சிரமங்களை கொண்டதாக இருக்கும் என்பதைத்தான் மார்க்கம் சொல்கிறது. இணைந்து வாழும் பொழுது சில விதமான குறைபாடுகள் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கத்தான் செய்யும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் சின்ன சின்ன விஷயங்கள், சில மனக்கசப்புகள் வரலாம். ஆனாலும் கூட அதனால் உள்ள பயன்பாடுகள் தான் மிக அதிகம் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும், நாயகமே நீங்கள் அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்கிறான். சமூகத்தினுடைய வாழ்க்கையை குர்ஆன் வலியுறுத்துகிறது. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக்கும் பில் ஜமாஅ, நீங்கள் சமூகத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. தனியாக செல்லக்கூடிய ஆடுகளைத்தான் ஓநாய்கள் அடித்து சென்று விடுகிறது. கூட்டமாக செல்லும் பொழுது அது சாத்தியம் கம்மி என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் உதாரணம் சொல்லி நமக்கு சொன்னார். அதனால தான் அவங்க இன்னைக்கு சொந்தங்களுடைய நிலை அப்படின்னு சொன்னால் என்ன, அவங்கள விட்டு விலகி நிற்கிறாங்க. சொந்தங்கள்கிட்ட சாதாரணமாக ஒரு பெருமை வந்துடுது, விலகி நிற்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அந்தஸ்து மாதிரி காட்டப்படுகிறது. ஆனால் அது பல்வேறு நிலைகளில் குறைபாடு உள்ளது என்பதை யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த உறவுகளை அல்லது சமூகத்தினுடைய உறவுகளை பலப்படுத்துவதற்குண்டான வழிகளிலே மார்க்கம் பிரதானமாக சொல்லித்தரக்கூடியது என்னென்னா, முதல்ல சலாமை பரப்புங்கள்னு சொல்லு. சல்லாசல் மதீனா முனவரா போன உடனே சொன்ன அந்த முதல் காரியம் அதுதானே, அப்ஷு சலாம், சலாமை பரப்புங்கள். நம்ம புதுசாக உள்ள ஒரு ஆள்கிட்ட கூட நம்ம அடிக்கடி சலாம் சொன்னோம்னு சொன்னால் அந்த நட்பும் பிரியமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நமக்கு தெரியாத ஆட்கள்கிட்ட கூட சலாமை பரப்பும் பொழுது அது ஈமானுக்கு அடிப்படைன்னு சொல்லாம் சொன்னாங்க. லா ததுகுருள் ஜன்னத்தை ஹத்தா தூமினு, ஈமான் இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும். ஒலா தூமினு ஹத்தா தஹாபு, அந்த ஈமான் வேண்டுமானால் ஒருவருக்கு ஒருவர் மற்றவரோடு உள்ள நேசம் அதிகரிக்க வேண்டும். சொல்லாம் சொன்னாங்க. ஈமானுடைய வாழ்க்கை அது. ஒருவர் மற்றவரோடு உள்ள நேசம் அதிகரிக்க வேண்டும். அவலா அதில்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமுஹு தஹாபத்தும், உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தரட்டுமா, அதை நீங்கள் செய்தால் அந்த பிரியம் அதிகரிக்கும்னு சொன்னாங்க. ஒருவர் மற்றவரோடு உள்ள ஒரு பிரியம், சமூகத்தோடு உள்ள ஒரு தொடர்பு அதிகரிப்பதற்குண்டான வழி அப்ஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார். சலாம்ங்கிறது லேசா நினைக்கூடாது, உண்டாக்கக்கூடிய தாக்கம், வலிமை, ஆத்மார்த்தமான ஒரு தொடர்புகளை அதிகரிக்கக்கூடியதிலே சலாம் பிரதானமானது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அது மாதிரி அதுக்கு அடுத்து உணவளித்தல் சலாம் சொன்னாங்க.
பிறருக்கு உணவளிக்கக்கூடிய தன்மை, விருந்து அப்படிங்கிறதெல்லாம் இப்போ காலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. பழைய காலம் மாதிரி உள்ள ஒரு நிலை இல்லை. எப்பமாவது நண்பர்கள் போய் சேர்ந்து மொத்தமாக செட்டாக உட்காந்து எங்கேயாவது சாப்பிட்டு வர்ற அந்த ஒரு கலாச்சாரம் இது பண்ணிக்கிட்டே வருது. உறவுகளோடு, நட்புகளோடு, தெரிந்தவர்களோடு, அண்டை வீட்டாரோடு அப்படிப்பட்ட அந்த தொடர்புகளில் உள்ள அந்த உணவளித்தல் என்பது குறைந்து கொண்டு வருகிறது என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனால அந்த உணவளித்தல் என்பது இருக்கிறதே இன்னும் அந்த சமூகத்தினுடைய உறவை அதிகப்படுத்தும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. உணவு அளிப்பது என்பது ஒரு சின்ன காரியம், ஒரு காரணமாக வச்சு, இதை காரணமாக வச்சு, அதை காரணமாக வச்சு ஒரு உணவளித்தல், உணவு கொடுத்து விடுதல், உணவு பரிமாறப்படுதல் என்பது அது உண்மையிலேயே சமூகத்தினுடைய உறவை மேம்படுத்தும் என்று வரும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அத்தஇமுத்தாம், உணவளித்து பழகுங்கள் என்று சொன்னார். அப்ஷுஸ் சலாம், சலாமை பரப்புங்கள்னு சொன்ன மாதிரி மதீனா முனவரா போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பயான்ல வ அத்இமு தஆம், உணவளித்து பழகுங்கள் என்று சொன்னார். பிறவருக்கு உணவளித்து பழக்கக்கூடிய அந்த பழக்கம் என்பது இருக்கிறதே அந்த சமூகத்தினுடைய உறவை வலுப்படுத்துவதிலே மிக உன்னதமானது என்று சொன்னார். மூணாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தஹஜ்ஜுதை பற்றி கொள்ளுங்கள். இந்த சமூகத்தினுடைய உறவை பலப்படுத்த யாருக்கு முடியும்னு சொன்னா, யாருக்கு ரப்பினுடைய உறவு பலமாக இருக்கிறதோ, ரப்பினுடைய உறவு பலமாக இருக்கிறதோ, அல்லாஹுடைய பயம் இருக்கிறதோ, அல்லாஹுடைய ஒரு பிரியம் நமக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த சமூகத்தினுடைய உறவை பலப்படுத்துவதற்கான வழியும் லேசாகும் என்பதனாலே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சல்லு பில்லைலி ஒன்னாஸ் நியாம், உலகமெல்லாம் உறங்கக்கூடிய நேரத்தில் எழுந்து நீங்கள் ரப்பிடத்தில் கையேந்துங்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுக்கு முன்னால் நின்று அவனிடத்தில் தொழுது இபாதத் செய்து திக்ருகள் செய்து அந்த நேரத்தில் திலாவத்தை செய்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய அந்த ஒரு உறவுங்கிறது இருக்குது. அது ரப்பினுடைய உறவை பலப்படுத்துவதிலே, வலிமைப்படுத்துவதிலே அது தனித்தன்மை வாய்ந்தது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அதனாலே சமூகத்தினுடைய உறவுகள் பலப்படுத்தப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லிம்மு அன்சாபக்கும், உங்களுடைய உறவுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாங்க. மாமன்னா யாரு, மச்சான்னா யாரு, தாய் மாமன்னா யாரு என்று உறவுகளுடைய பெயர்களை, உறவுகளை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அந்த உறவுகளை சொல்லி கூப்பிடுங்க, பிரியம் அதிகரிக்கும். மருமகனை வாங்கன்னு சொல்லுங்க, மச்சான் வாங்கன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது, அந்த உறவுகளை சொல்லி கூப்பிடும் பொழுது அந்த உறவினுடைய நட்பு என்பது பலப்படும் என்பதை மார்க்கம் சொல்வதனாலே தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அல்லிமு அன்சாபக்கும், உங்களுடைய உறவுகள் யார் அதை மற்றவங்களுக்கு நீங்கள் பிள்ளைகளுக்கு உறவுகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த உறவுகள் என்ன, இவங்க யார் என்பதை கற்றுக் கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். இந்த சமூகத்தினுடைய அந்த உறவுகளை பலப்படுத்துவதை மார்க்கம் மிக வலியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறது. ஆனால் இன்றைய நவீனமான காலகட்டத்திலே இந்த சமூகத்தினுடைய உறவுகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதை பார்க்கிறோம். அது ஈமானுடைய அடிப்படைக்கும் ரப்பினுடைய நெருக்கத்திற்கும் நமக்கு வலிமை ஊட்டக்கூடியதாக சமூகத்தினுடைய உறவு இருக்கிறது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹு தாலா மார்க்கம் சொல்லித் தந்த அல்லாஹுடைய வேதத்திலேயும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வழிகாட்டுதலிலும் அல்லாஹ் சொல்லித் தந்த உன்னதமான சமூக உறவை நாமும் பற்றி பிடிப்பதில் அல்லாஹு தாலா நமக்கு அதற்கான நசீபை தந்தருள்வானாக. அதற்காக சலாமை பரப்புவது, உணவு பரிமாற்றங்கள் செய்வது, ரப்போடு உள்ள உறவை பலப்படுத்துவது என்பது போன்ற இந்த நல்ல காரியங்களையும் பேணுதலாக செய்து வாழ்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.